Welcome to K M V S metre world farms.
Hi friends, நம்ம சேனலை முத முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். அதாவது ஆறு பட்டா ஒரு ரெண்டு ஃபீமேல் சேல்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் சேலத்துலேருந்து ஒரு நண்பருக்கு ஒரு பட்டா, ஒரு காக பட்டாவும் ஒரு கீரி ஃபீமேலும் புக் ஆகிடுச்சு. அது புக் பண்ணி புக் பண்ணிட்டாரு. நே நேற்றே புக் பண்ணிட்டார் வீடியோ போட்ட உடனே. இப்போ என்னென்னா, அது நான் packing video தான் உங்களுக்கு நான் பண்ணுறேன். வீட்டில் என் வீட்டிலேருந்து எப்படி அதை பேக் பண்ணி எப்படி அனுப்புகிறேன்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது வால் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். எல்லாம் அந்த விடிவா வெடிவாலில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் மந்த்து தான் ஆகுது. ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த் ஆகுது. இன்னொரு டூ மந்த் ஆகும் அது பருவத்துக்கு வர்றதுக்கு. இப்போ இது இன்னொரு எயிட் மந்த்துன்போது இன்னொரு டூ மந்த் ஆகும் ப்ரீடிங் போடுறதுக்காக. அது வரைக்கும் கொஞ்சம் சேவலுக்கு வந்து கொஞ்சம் க்ரோத் இதாக இதாக இது பண்ணுற மாதிரி நம்ம அதுக்கு தனியாக ஃபுட்டு கொடுத்தோம்னா நமக்கு அந்த நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ ஏன்னா சேவல் வந்து இப்போ தான் அந்த கோழியை அந்த துரத்துற இது ஸ்டேஜில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு மாதம் அதை நிப்பாட்டி நம்ம மறுபடியும் அந்த ஃபீமேல் பருவத்துக்கு வரும்போது ஃபீமேலுக்கு போட்டோம்னா நல்லா சிக்ஸு கிடைக்கும். ஏன்னா காகமும் கீரியும் மிக்ஸ் ஆனால் உங்களுக்கு நல்லா சிக்ஸ் வரும். அதனால் ஒரு எந்த ஒரு கோழியை போட்டாலும் ஒரே கலரில் கோழியை போடாதீங்க. உங்களுக்கு ஒரு காகத்தில் ஒரு சேவல் இருக்குன்னா உங்களுக்கு கீரியில் போடலாம். இல்லை கீரியில் ஒரு சேவல் இருக்குன்னா அது எந்த கலர் வேணும். மெயினாக கருப்பு உங்களுக்கு கிடைச்சா கருப்பு போடுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி சிக்ஸ் வேணுமோ அந்த மாதிரி சிக்ஸ் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காகப்பட்டா வந்து இப்போ எட்டு மாதம் ஆகுது. இப்போ வந்து ஒன்றரை அடி வால் இருக்குது. இது வந்து இப்போ தான் ஒரு குஞ்சு வால், அந்த சிக்கில் இருந்த வாலை கொட்டிட்டு இப்போ செகண்ட் வால் முளைஞ்சிருக்கு. இது இன்னொரு டைம் கொட்டி முளைக்கும் போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மூணு அடி குறையாமல் வரும். இதை பார்த்திங்கன்னா கா கால் வந்து கட்டியாச்சு. ஏன்னா அட்டைப்பொட்டியில் வைக்கும்போது ஒரு ஃபீமேலும் ஒரு மேலும் வைக்கும்போது ஒன்று ஒன்று கொத்திக்காமல் இருக்கிறதுக்காக காலை கட்டி வச்சுருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா வால் வந்து எதுக்காக கட்டி அனுப்புகிறோன்னா வால் உடையாமல் இருக்கணும். ஏன்னா ஒரு மீட்டர் வால் ப பட்டாவாக இருக்கட்டும், ஒரு எந்த ஒரு சேவலாக இருக்கட்டும், வால் வந்து உடையாமல் இருந்தால் தான் அந்த ஒரு சேவலுக்கு மரியாதை, ஒரு சேவலுக்கு பார்க்குறதுக்கும் ஒரு லுக்காக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து வாலை கட்டிட்டேன். வாலை கட்டிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நான் அட்டைப்பொட்டி அதுக்கு தகுந்த மாதிரி அட்டைப்பொட்டி ஒரு ஃபீமேல் ஒரு இதாக இதாகிற மாதிரி ஒரு அட்டைப்பொட்டி வாங்கிட்டு வந்து அதுக்கு மூச்சு கா காற்று போகிற மாதிரி அங்கே நாலு சைட்லேயும் ஓட்டை போட்டு உள்ளே வந்து எச்சங்கள் படாமல் இருக்கிறதுக்கு ஒரு நியூஸ் பேப்பரை போட்டு அது வந்து எப்படி பேக் பண்ணி நான் எந்த எந்த அளவுக்கு சேஃப்டியாக பேக் பண்ணி எந்த எப்படி நான் அனுப்புகிறேன்ற ஒரு இதுதான் இது உங்களுக்கு. இது ஏன்னா என் வீட்டில் நான் அவங்க புக் பண்ணி அவங்க ஆல்ரெடி பைசா போட்டு விட்டாங்க. பைசா போட்டு விட்டதுக்கப்புறம் நான் புக் பண்ணி அவங்களுக்கு எப்படி அனுப்புகிறேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ வந்து பஸ்ஸில் எப்படி அனுப்பினா அங்கே போய் எப்படி அன்பாக்ஸ் பண்ணாங்க அது நான் எடுத்து வீடியோ அனுப்புகிறேன் கண்டிப்பாக. இப்போ இது பார்த்தீங்கன்னா அட்டைப்பொட்டியில் உங்களுக்கு இப்போ இது வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கால் ரெண்டு ஃபீமேலையும் கால் கட்டியாச்சு. உள்ளே இருக்க உங்களுக்கு தெரியும். அதில் வந்து காலை கட்டி ரெண்டு ஃபீமேலுமே, ஒரு ஃபீமேலு ஒரு பட்டா, அது ரெண்டையுமே வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அட்டைப்பொட்டியை வச்சுட்டு அட்டைப்பொட்டி மேலே வந்து எதுவுமே இதாகாமல் இருக்கிறதுக்கு நல்லபடியாக டேப் வந்து எப்படின்னா வெளியே வராமல் இருக்கிறதுக்கு டேப் அடித்து மே மேலே இருக்கிறது மட்டும் டேப் அடித்து, அதுக்கப்புறம் இதுக்கு இது இன்னும் சேஃப்டியாக இது ப இது பண்ணுறதுக்காக ஒரு கயிறு ஒன்று கட்டி தான் நம்ம பஸ்ஸில் போட்டுவிடுவோம். அது பஸ்ஸில் போட்டு ஒரு வீடியோ உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன், எப்படி போட்டுவிட்டாங்க, எங்கேருந்து எங்கே போச்சுன்ட்டு. இது பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு அந்த நாலு கிலோ வரைக்கும் இந்த பட்டா வரும். ஃபீமேல் ஒரு மூன்றரை கிலோ வரைக்கும் என்கிட்ட இருக்குது. இதோட ஃபாதர் பார்த்திங்கன்னா நான் அஞ்சு கிலோ வரைக்கும் என்கிட்ட அஞ்சு கிலோ வரைக்கும் வந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா இதோட ஃபீமேல் ஒரு மூன்றரை கிலோ வரைக்கும் என்கிட்ட இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா அது வழியில் ஏதாவது அதுக்கு ஏதாவது ச இதாக ஆகாமல் இருக்கிறது கொஞ்சம் ஏதாவது அந்த தக்காளியாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது தானிய வகைகள் எதனா போட்டு விடலாம். ஸோ அதனால் என்ன ட்ராவல்ஸ் வந்து நம்ம கிருஷ்ணகிரிலேருந்து சேலம் போகிறதுக்கு த்ரீ ஹவர்ஸ் ஆகும். எட்டரை மணிக்கு போட்டுட்டோம்னா நம்ம ஒரு பன்னெண்டு மணிக்கு தான் அங்கே போய் சேரும். அதனால் அந்த இடையில ஏதாவது தேவைன்னா அதுக்குள்ளே அதை தீனியை போட்டு விட வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி ஒன்று போட்டு விடலாம். ஸோ இது வந்து இந்தளவுக்கு சேஃப்டி அனுப்புறதுனால நம்ம இங்கேருந்து நம்ம கஸ்டமர்கிட்ட போய் சேர்ற வரைக்கும் அது நம்ம இப்போ அப்புறம் இதில் தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து அவங்கக்கிட்ட போயிட்டு நம்மக்கிட்ட அவங்க ஃபீட்பேக் வர்ற வரைக்குமே ஏன்னா அது நம்மளுடைய பொறுப்பு தான். ஏதாவது ஒரு ச இடையில ஏதாவது இறந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி. அதனால் எவ்வளோ சேஃப்டியாக அனுப்ப முடியுமோ அவ்வளோ சேஃப்டியாக அனுப்பலாம். ஸோ இதே மாதிரி யாருக்காவது ஃபீமேல்ஸ் இல்லை பட்டா ஏதாவது வேணும்னா நம்ம லோக்கலில் கிருஷ்ணகிரி இல்லை சேலம், தருமபுரி, ஒசூர், பெங்களூர், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை இந்த சைடில் இருக்கிறவங்க யார் யாருக்குனாலும் நம்மளால் அனுப்ப முடியும் பஸ் டிரான்ஸ்போர்ட்டில். மற்றபடி ரொம்ப லாங்கில் இருக்கிறவங்களுக்கு அனுப்ப முடியாது, அந்தளவுக்கு பஸ் டிரான்ஸ்போர்ட் இல்லை. ஸோ என்கிட்ட இருக்கிறது இன்னும் ரெண்டு பட்டா, ப பட் மூணு பட்டா இருக்குது. ஃபீமேல் எதுவும் இல்லை, யாரும் ஃபீமேல் கேட்டு ஃபோன் பண்ண வேண்டாம். அதனால் அந்த மூணு பட்டா யாருக்காவது வேணும்னா ஃபோன் பண்ணுங்கள். லோக்கலில் இருந்து யாராவது வீடியோ பார்த்தா ஃபோன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹோம் டெலிவரி கிருஷ்ணகிரியில் இருந்தால் இன்னும் பெட்டர், நான் ஹோம் டெலிவரியே பண்ணி கொடுப்பேன். ஸோ வெளியில் இருந்தால் பஸ்ஸில் தான் வச்சு விட முடியும். அது நான் எந்தளவுக்கு வச்சு விடுவேன்றது உங்களுக்கு நான் எப்படி பேக் பண்ணுறேன் எப்படின்றது எல்லாம் உங்களுக்கு நான் தெளிவாக இதில் போட்டிருக்கேன். ஸோ யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால், வீடியோ பார்த்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக எடுப்பேன். மெசேஜ் பண்ணாலே நான் அவங்களுக்கு கால் பண்ணியிருப்பேன், பார்க்குற கஸ்டமருக்கு தெரியும். ஸோ மற்ற வீடியோ நான் பஸ்ஸில் போடுறது, அங்கே போய்ட்டு அன்பாக்சிங் பண்ணுறது அதெல்லாம் உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வர வீடியோவில் போட முடியும். ஏன்னா ரொம்ப லாங்காக போகிறதுனால வீடியோ என்னால் போட முடியாது. ஸோ பாக்ஸிங் அன்பாக்சிங் பண்ணுறதே என்னால் அஞ்சு ஆறு நிமிஷம் வந்துருச்சு. அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே போடுறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.